இப்படியே இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்போதுதான் மாறும்? வணக்கம் மகர ராசி நேயர்களே. மகர ராசிக்கு ஏழரை சனி வந்ததிலிருந்து கடந்த எட்டு வருடமாக வாழ்க்கையே நரகம் போல் இருக்கிறது. இன்னும் நிலைமையில் எந்த மாற்றமும் வராமல் இருக்கிறது. வாழ்க்கை இப்படியே சென்று கொண்டிருந்தால் மகர ராசியினரின் நிலைமைதான் என்ன என்று நொந்து போய் இருக்கிறீர்கள். சரி, ஏழரை சனிதான் முடிந்துவிட்டதே, இன்னும் வாழ்க்கை இப்படியே இருந்தால் என்னதான் அர்த்தம்? எப்போதுதான் மகர ராசியினருக்கு நல்ல காலம் பிறக்கும்? மகர ராசி நேயர்களே, சனி பகவான் பெயர்ச்சியாகி விட்டார்தான். ஆனால் கோச்சாரம் என்பது சனி பகவானை மட்டும் வைத்து இயங்கக்கூடிய பலன்கள் இல்லை. மற்ற கிரகங்களின் நிலையும் இங்கு முக்கியத்துவம் பெறுகிறது. உங்களுக்கு மற்ற கிரகங்கள் சாதகமில்லாமல் இருக்கின்றன. இதில் ஒரே ஒரு ஆறுதல் சனி பகவானின் பெயர்ச்சி நிலை மட்டுமே. சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது ராசியில், அதாவது உங்கள் ராசிக்கு பிந்தைய ராசியில் வந்தபோது ஆரம்பித்த ஏழரை சனி உங்கள் ராசிக்கு அடுத்த ராசியை விட்டு விலகியவுடன் விலகிவிடுகிறது. இதில் ஒளிந்துள்ள நுட்பம் என்னவென்றால், சனி பகவான் உங்கள் ராசியில் இருந்து தூரமாக விலகிச் செல்ல செல்லதான் நல்லது நடக்கும். தற்சமயம் சனி பகவான் ஏழரை சனியிலிருந்து விலகி இருந்தாலும் இன்னும் அதிக தூரம் உங்கள் ராசியை விட்டு விலகிச் செல்லவில்லை. பெயர்ச்சிக்கு பிறகும் வக்ரம் போன்றவற்றால் விலகி சிறிது தூரம் மட்டுமே சென்று இருக்கிறார். மற்ற கிரகங்களை எடுத்துக்கொண்டால் குரு பகவான் சாதகம் இல்லாமல் இருந்து வருகிறார். தடையை கொடுக்கக்கூடிய ராகு பணத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடத்தில் இரண்டரை நாட்கள் சந்திரன் பயணித்தாலே சந்திராஷ்டமம் என்ற கடுமையான நாட்களாக ஜோதிடம் சொல்கிறது. உங்களுக்கு எட்டாம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது என்பது கிரகங்களிலேயே வலிமையானது. அது எட்டாம் இடத்தில் அஷ்டம கேதுவாக பல தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சரி, இது எல்லாம் உணர்த்துவது என்ன? இனி அடுத்து எந்த கிரகங்களுக்கு பெயர்ச்சி என்று வந்தாலும் அது எல்லாம் மகர ராசிக்கான கெட்ட காலங்களை நீக்குவதற்காகத்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் என்னதான் சாதகமற்ற இடத்தில் இருந்தாலும் இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி உங்களுக்கு சாதகமாக வர இருக்கிறார். அதுவும் உச்சபலத்தில் ஏழரை சனியிலிருந்து விலகி இருக்கும் சனி பகவானையும் பார்க்க இருக்கிறார். இது வெறும் டிசம்பர் ஐந்து வரைக்குமான காலகட்டம்தான் என்றாலும் சனி பகவானை நல்ல பலன்களை செய்ய வைக்க ஒரு தூண்டுகோலாய் அமைய இருக்கும் காலகட்டமாகும்.
தோராயமான இந்த ஐம்பது நாட்களில் உச்சகுருவின் பார்வையை பெறப்போகும் சனி பகவான் ஏழரை சனியை முடித்து விட்டதால் உங்களுக்கு சாதகமாக செயல்படத் தொடங்குவார். அதன் பின் மீண்டும் குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்து விடுவார் என்றாலும் பிறகு சில மாதங்களில் நீடித்த குரு பெயர்ச்சி ஏற்பட்டுவிடும். இன்று பார்க்கும்போது அனைத்து கிரகங்களும் மகர ராசிக்கு எதிராக இருக்கிறதுதான். இது அனைத்துமே மகர ராசிக்கு சாதகமாக மாறப்போகும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இந்த அக்டோபர் மாதம் ஏற்பட இருக்கும் குருவின் அதிசாரம் என்பது உங்களுக்கு எதிர்காலத்தில் அமைய இருக்கும் முழுமையான நல்ல காலத்திற்கான சில அடித்தளங்களை ஏற்படுத்திவிடும். இந்த நேரத்தில் கிரகங்கள் ஏற்படுத்த போகும் மாற்றங்கள் நிறைவான குரு பெயர்ச்சி ஏற்பட்ட பிறகு வாழ்க்கையை விரைவாக முன்னேற்ற மிகச்சிறந்த அடித்தளங்களை ஏற்படுத்தி தரும். திருமணம், பொருளாதாரம், நிம்மதி, ஆரோக்கியம், வேலை, தொழில் சார்ந்தவை என இவற்றில் எதில் எல்லாம் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதிலிருந்து உங்களை சரியான பாதைக்கு திருப்பிவிடும். எத்திசையில் நீங்கள் பயணித்தால் இவற்றையெல்லாம் அடைய முடியுமோ, உங்கள் துன்பத்தையெல்லாம் நீக்க முடியுமோ, உங்கள் வாழ்வை இன்பமயமாக்க முடியுமோ, அதற்கான சரியான பாதையில் உங்களை இனி வரக்கூடிய காலகட்டங்கள் திருப்பிவிடும். வாழ்த்துக்கள். என்ன இருந்தாலும் இது மகர ராசிக்கான பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இங்கு நான் சொன்ன பலன்களில் நிச்சயம் மாற்றங்களும் இருக்கவே செய்யும். நல்லதிலும் கெட்டதிலும் கூடுதல் குறைவு ஏற்படவே செய்யும். உங்களின் தனிப்பட்ட ஜாதகமே உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு துல்லியமானது. உங்கள் ஜாதகத்தை என்னிடம் பார்க்க விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான துல்லியமான பலன்களை என்னிடம் பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற மகர ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.